Hi guys, welcome to krithishtravel. நம்ம இன்னைக்கு வேலூர் டூ சோளிங்கர் தான் போக போகிறோம். ஆமாங்க, யோக நரசிம்மர் சுவாமியை பார்க்கறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். வேலூர் டு நரசிம்மர் கோவில் சோளிங்கர் போகிறதுக்கு தயார். வாங்க போகலாம். இது உங்கள் Krithishtravel. இன்னைக்கு சாட்டர்டேன்றதுனால பெருமாள் கோயிலுக்கு போக போகிறோம். அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இதே போல் பல டூர்கள் போகிறதுக்கு நம்ம கிருத்திஷ் டிராவலர் தொடர்பு கொள்ளுங்க, போகலாம். காலையில் ஒரு 9:30 மணி அளவில் கிளம்பியாச்சு. போயிட்டு நம்ம கேஸ் வண்டி தான், கேஸில் ஃபில் பண்ணியாச்சு, கிளம்பியாச்சு. மேப்பில் ஒரு 52 கிலோமீட்டர் காட்டுது. ஒரு 50, 53, 55 எப்பவுமே ஒரு மேப்பு காட்டுறத விட ஒரு 2 கிலோமீட்டர் முன்ன பின்ன எப்பவுமே ஆகும். இன்னும் போயிட்டு கேஸ் ஃபில் பண்ணிக்கின்னு நம்ம கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால பெருமாள் கோயிலுக்கு வழக்கம் போல் போவோம். ஒரு சின்ன வேலையாக சோளிங்கர் போக வேண்டியதுனால நான் மட்டும் போயிட்டு அங்கேருந்து திரும்பி வர போகிறோம். அதனால் அழகாக காரில் கிளம்பிட்டோம். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Krithishtravel. இதே போல் நிறைய டூர்கள்லாம் அரேஞ்ச் பண்ணி போகணும் அப்படின்னா நம்ம கிருத்திஷ் டிராவலை தொடர்பு கொள்ளுங்க, போயிட்டு வரலாம். கம்மியான லோ பட்ஜெட்டில் வேலூரில் டூருக்கு நம்ம கார் எப்பவுமே காத்து கொண்டே இருக்கும். வாங்க. ஸோ அப்படியே நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பேசிக்கிட்டு அப்படியே சோளிங்கர் பகுதிக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தோல வந்துட்டோம். இங்கே சோளிங்கர் காட்டு பகுதியில் தான் இருக்கிறோம். அப்படியே நிதானமாக எப்பவுமே நம்ம பொறுமையாக தான் போவோம். அதனால் கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். மேப்போட ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும் நம்ம பொறுமையாக போகிறதுனால. ஓகே, அப்படி இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால பெருமாளை பார்க்கறதுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு தான் வந்தாச்சு. என் பையனை கூப்பிட்டா அவர் வரலன்ட்டார். அதனால் என்ன பண்ணோம், நம்ம தனியாக போயிட்டோம். ஸோ சிஎன்ஜி கிட்டு போட்டு வீடியோலாம் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்க்கணுன்னா பாருங்கள். மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக. காரு ஈகோ காரில் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியான ஒரு வண்டி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம ரெண்டு ஃபேமிலி, ஐ மீன் நம்ம ரெண்டு பேர், அப்பா அம்மா பசங்க இதெல்லாம் சேர்ந்து போகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி வண்டினா அது இதுதான். பேசிக்கிட்டே நம்ம சோளிங்கர் வந்தாச்சு. இதாங்க என்ட்ரன்ஸு. இது பக்கத்தில் தான் ரைட் சைடில் ஆஞ்சநேயரும் நம்மளுக்கு பிரம்மாண்டமான ஒரு ஆஞ்சநேயர் நம்மளுக்கு வரவேற்பு கொடுப்பார். அதெல்லாம் பார்த்துக்கின்னு நம்ம நேராக உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஏதோ மேலே மேலே இருக்கிற நம்ம யோக நரசிம்மர் சுவாமியை தான் தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ ஓம் நமோ நாராயணாய. ஸோ ஒரு 10:40க்கு வந்தாச்சு. இங்கிருந்து நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு இது பாருங்கள், 56.6 கிலோமீட்டர் நம்ம அங்கேருந்து வந்துக்குது. காரணத்தோட கொஞ்சம் ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும் எப்போவுமே மேப்போட. இது ரோப் காரில் போகக்கூடிய ஒரு பகுதி. இங்கேருந்து ரோப் கார்லேயும் போகிறதுக்கு இது இப்போ ஹாலிடேன்றதுனால இருக்கு. என்ன ஒரு மணி நேரம் ரோப் காருக்காகவே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம நடந்து தான் போக போகிறோம். எவ்வளோ சீக்கிரத்தில் நடந்து போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம மலை ஏறத்துக்கான என்ட்ரன்ஸ். சோளிங்கர் யோக நரசிம்மர், ஒரு அருமையான ஒரு நரசிம்மர். இதனுடைய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கரில் இருக்கிற நரசிம்மர். 10:53, 10:50க்கு ஏற ஆரம்பிச்சிட்டோம். சாமியை பார்த்துட்டு அங்கேருந்து படிக்கட்டில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா வழி நடுக்க படிக்கட்டு ஒரு சூப்பராக அருமையாக லாஸ்ட் வரைக்கும் போட்டிருக்காங்க. மேலே மேற்கூரை நீள் கூரையோடம் போகிற வழியெல்லாம் குரங்குகள். யாராவது மாலை ஏதாவது எடுத்துன்னு போனோம் அப்படின்னீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் எடுத்து ஹேண்ட்பேக் மாதிரி நல்ல ஒரு ஹெவியான ஒரு ஜிப்கிற பையோட உள்ளே எடுத்து போட்டு கையில் குச்சோட நீங்கள் ஏறி போனீங்கன்னா கண்டிப்பாக சாமிக்கு தேவையான அந்த அபிஷேக கூடையெல்லாம் எடுத்துன்னு போகலாம். இல்லைன்னா வழியிலேயே ஆஞ்சநேயர் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்குவார். மோஸ்ட்லி அப்படி தான். அதனால் கேர்ஃபுல்லாக கீழே கொம்பெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம கொம்பு கீழே வாங்கிக்கின்னு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னவா என்னடா சாப்பிட்றது என்ன கொடுக்குறியான்னா வீடியோவை எத்துனுக்கிற அப்படின்ட்டு பயங்கரமாக கிட்ட வந்து எட்டி பார்க்குறாங்கப்பா. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குரங்கு இதில் நிறைய இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பழங்கள்லாம் கொடுக்கலாம், வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். அவருக்கும் தனியாக வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே ஏறி போக வழி நெடுக்க நம்ம ஆஞ்சநேயரினுடைய குரூப் தான் நிறைய பேர் இருப்பாங்க. இவர் என்ன தனியாக ஒழிஞ்சுட்டுக்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு அருமையான ஒரு சீனு வியூ பார்க்கலாம். ஏரி ஃபுல்லாக தண்ணி ரொப்பிட்டுக்குது. அப்படியே பார்த்துக்கின்னு நம்ம மேலே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் ஒரு செம்மையான இருக்குது. இவ தான் கும்பாபிஷேகம் நடந்தது. நல்லா அழகாக கலரிங் பெயிண்டிங்லாம் பண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அருமையான ஒரு இது. சாமி பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு. ஏன்னா ஹாலிடேல மோஸ்ட்லி எல்லாருமே வருவாங்க. ஸோ அதனால் கூட்டம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். 11:23க்கு நம்ம மேலே வந்தாச்சு. 11:10, 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் நம்ம ஏறி வந்தாச்சு. ஸோ சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு தயார்.
ஹாலிடேன்றதுனால மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் ஒரு 1/2 அன் ஹவர் சாமி ஏன் பார்க்கணும். எப்படி இருந்தாலும் பெருமாளை பார்க்கறதாலும் விஷ்ணுவை பார்க்கறதா இருந்தாலும் நரசிம்மரை பார்க்கறதா இருந்தாலும் எப்படியோ திருப்பதி மாதிரி வெயிட் பண்ணி தானே பார்த்தாகணும். அதனால் நம்ம வெயிட் பண்ணி சாமியை தரிசனம் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையான ஒரு வியூ பாயிண்ட். ஸோ இவ்வளோ செங்குத்தான ஒரு மலை மேலே தான் நம்ம இருக்கிறோன்றது செம்ம அழகாக இருக்குல்ல. சாமியெல்லாம் பார்த்தாச்சு, 1/2 அன் ஹவர் ஆச்சு சொன்ன மாதிரியே. பார்த்துட்டு நம்ம இப்போ இறங்கி கீழே போக ஆரம்பிச்சிட்டோம். 11:50க்கு சாமியை பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதான், வேறு என்ன, வீட்டுக்கு தான் போகணும். வாங்க கீழே போயிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பார்க்கலாம். ஏ வர சொல்ல 1/4 மணி நேரம் அப்படின்னா இறங்கி போக சொல்ல ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஏன்னா நான் ஸ்லோவாக தான் போவேன். பார்த்தீங்கன்னா வழி நெடுக்க காட்டு மல்லி இல்லைப்பா, குரங்கு கூட்டங்கள், வானர் கூட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஆஞ்சநேயருங்க அணிவகுத்திருப்பாங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக வாங்க. 12:10க்கு கீழே வந்தாச்சு. ஸோ வேறு என்ன, நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. எப்படி இருந்துச்சு இந்த ட்ரிப்? இதே போல் பல ட்ரிப்புகள் போனோம் அப்படின்னா நம்ம Krithishtravelல தொடர்பு கொள்ளுங்க. அழகாக நம்ம போகலாம். ஓகே, வேறு என்ன, அடுத்து வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57.3 கிலோமீட்டரில் நம்ம வண்டியை எடுத்து வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். வேலூருக்கு வந்துன்னுக்குறோம். ஸோ சாமி நல்லா அருமையாக ஒரு தரிசனம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு கீழே வர சொல்ல ஆஞ்சநேயர் திரும்பவும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம சோளிங்கரை விட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கே போயிடலாம், வேலூரில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே. ஸோ இவ்வளோதான். அப் அண்ட் டவுன் ஒரு 100, 110லேருந்து 120 கிலோமீட்டர் நம்ம கிலோமீட்டரை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அவ்வளோதான். இந்த ட்ரிப்பு எப்படி இருந்தது? நல்லா இருந்ததில் 115 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம சாமியை தரிசனம் பண்ணியாச்சு, சோளிங்கர் தரிசனம். இதே போல் என்னால் நிறைய ட்ரிப் போகணுன்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். நன்றி.